அன்பான நேர்களுக்கு இனிய வணக்கம் குறித்தான ஆழமான கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஆதிகால பரிகார முறைகளையும் நமக்கு தெரியப்படுத்துவதற்காகவும் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச ஜோதிடர் டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம் வணக்கம் ஐயா வணக்கங்கம்மா கடந்த நிகழ்ச்சியில வந்து முடக்கு தோஷத்தை பத்தி ரொம்ப அற்புதமான விளக்கம் குடுத்திருந்தீங்க ஏன்னா எனக்கு தெரிஞ்சு முடக்கு தோஷம் அப்படின்னா அடிப்படையான ஒரு புரிதல் வந்து நிறைய பேருக்கு கிடையாது அப்படி ஒரு தோஷம் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது ஆமா அந்த பிரச்சனையில இருப்பாங்க ஆனா அது என்ன அப்படிங்கறதை தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷம் நிச்சயமா ஜோதிட பாஷையில இந்த மாந்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து நம்ம பயன்படுத்தி கேள்விப்பட்டுட்டே இருக்கோம் மாந்தி அப்படின்னா என்ன சார் ரொம்ப சந்தோஷங்க மாந்திங்கிற ஒரு கிரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் ஏன்னா அந்த மாந்தி அப்படிங்கிற வார்த்தையை ஒவ்வொருத்தர் அந்த காலத்துல சித்தர்கள் பிறந்த சகோதரர்கள் தாய் மாமன் குருன்னா குழந்தை பெரியோர்கள் சுக்கரன்னா மனைவி மூத்த சகோதரி அத்தை இதெல்லாம் சுக்குறன் சனின்னா சித்தப்பா ராகுன்னா பாட்டை கேதுன்னா பாட்டி மாந்தினா சூரியனுடைய மகன் சனி சனி பகவானுடைய மகன் தான் மாந்தி ஓஹோ சூரியனுடைய மகன் சனி சனியுடைய மகன் அந்த மாந்திக்கு ஆதி காலத்துல வந்து குளிகைன்னு பேரு குளிகன் கம்ப்யூட்டர்ல சர்ச் குளிகன் போட்டிருப்பாங்க சில சில சாப்ட்வேர்ல குளிகன் போட்டிருப்பாங்க அந்த குளிகனுங்கிறது வந்து அப்ப ஒன்பது கிரகத்தோட மாந்தி ஒன்னு பத்து லக்கணம் ஒண்ணு பதினொன்னு சரி அப்ப மொத்தமே பாருங்க அந்த காலத்துல பன்னெண்டு கட்டம் தான் இருக்குது பதினோரு கட்டம் நிறைவா வச்சிருக்காங்க அந்த ஒரு கட்ட ஒரு கர்மம் அனுபவித்து ஆகணுங்கிறது ஆதி காலத்திலே இருந்திருக்கு இருந்திருக்கு என்னங்கம்மா மொத்தம் இருக்கிறது பன்னெண்டு கட்டம் ஒன்பது கிரகம் லக்கணம் ஒன்று பிறக்குது பத்து சரி பேரன் ஒன்று சூரியனுடைய பேரை மாந்தி அப்போ பதினொன்று ஆயிடுச்சு ஒரு கட்டம் ஆல்ரெடி அது எம்டியாக தான் எம்டியாக இருக்கும் அப்போ எல்லாம் நிறைவாகாது சரி நம்மளே ஒரு பூர்த்தி ஆக முடியாது கண்டிப்பாக அப்ப இறை தேடுதல் எத்தனையோ இருக்கலாம் இல்லைங்களா இந்த உலகத்துக்காக என்ன வேணா தேடலாம் ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளோட கர்மா ஒரு ரகசியமா புதஞ்சிருக்கும் அதை தேடுறக்காக அந்த ஒரு கட்டத்தை கொடுத்திருக்காங்க இல்லாட்டி பன்னெண்டு கிரகத்தை படைச்சிருக்கலாம் இருபத்தி ஏழு லட்சத்துக்கு ஐம்பத்தி நாலு வச்சிருக்கலாம் அறுபது வருஷத்துக்கு நூத்தி இருபது வருஷத்துக்கு பஞ்சாங்க கொடுத்துருக்கலாம் எல்லாமே ஆதி காலத்துல சித்தர்கள் வந்து கரெக்டா கணக்கு போட்டு அந்த வேலை செய்யறாங்க அப்போ அந்த காலத்துல குழுகன் என்ன வீடு குட்டிச்சவர்னு சொல்லுவாங்க குழுகன் என்ன வீடு குட்டிச்சவரு அப்படின்னா குழுகனுக்கு பேர் தான் மாந்தின்னு சொல்லிட்டுங்களா அது எந்த வீட்டுல நிக்குதோ அந்த வீட்டு அது கிடைக்குமா அப்படியா ஆமா அப்ப லக்கணத்துல மாந்தினா யாரு பயப்பட வேண்டியது முதல்ல அதனுடைய கர்மம் என்னன்னு நம்ம தெரிஞ்சு அதை நிவர்த்தி பண்ணிட்டோம்னா அதனுடைய அதனுடைய தாக்கம் நம்மகிட்ட இருக்காது ஏன்னா இதைய பத்தி நாங்க ஒரு பாரம்பரியமா திருவள்ளுவர் குல வம்சம் சரி ஒரு முப்பது வருஷமா நானே ஜோசியம் பாக்குறேன் என்னுடைய அப்பா அறுபது அறுபது ஆண்டு காலம் ஃபுல்லாக ஜாதகம் பார்த்தார் அதுக்கு பின்னாடி என்னுடைய தாத்தா தொண்ணூற்றி ஏழு வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தார் அப்போ அதுலேயே ஒரு நூறு இதில் ஒரு அறுபது நூற்றி அறுபது என்னோடது முப்பது நூற்றி தொண்ணூறு அவங்களோட தாத்தா நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் வாழ்றதுக்காக தவம் பண்ணி ஜீவ சம்மதி ஆகியிருக்காரு அவங்க ஒரு நூறு வருஷம் பார்த்துருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு தலைமுறையே ஒரு முந்நூறு வருஷம் கணக்கில் வருது அப்போ அந்த மாந்தி கணிதத்தை பஞ்சாங்கம் எழுதும் போதே ஒன்பது கிரகத்தை அடைக்கும் போது மாந்தி லக்கணம் எல்லாம் போட்டு தான் ஆதி காலத்துல தசவர்க்கம் அஷ்டவர்க்கம் எல்லாம் போட்டு சாதக அலங்காரம் பண்ணி அன்னைக்கு ஜோதிடத்தை படித்து இன்னென்ன தோஷத்துக்கு இன்னென்ன பரிகாரங்கள் பண்ணி நீங்கள் வாழையடி வாழைய நல்லா இருக்கணும்னு வாழ்க்கை தான் ஜாதகத்தை கொடுப்பாங்க அப்போ எங்களுக்கு தெரிஞ்சு இது ஒரு நாலு தலைமுறைக்குள்ள முந்நூறு வருஷம் இருக்குதுங்க இப்போ எங்கள் தலைமுறை எங்கள் அம்மா அப்பா சொல்லுவாங்க நாங்கள் ஒரு வள்ளுவருக்குள்ள வம்சமா இருக்கிறதுனால ஏழு தலைமுறையா இந்த பாரம்பரிய தொழிலை தான் எத்தனையோ மக்களை வந்து வாழ வச்ச இந்த குலங்கோத்திரம் அப்படி சொல்லுவாங்க அதனால தான் நான் வள்ளுவர் வாக்கடி யூடியூப் சேனல் வச்சேங்க யூடியூப் சேனலில் எங்களுடைய இனம் வள்ளுவருடைய வம்சாவளியாக இருக்கிறதுனால அந்த திரு வள்ளுவர் அப்படிங்கிறத அந்த முன்னோர்கள் எழுத்தாணி ஏடும் வச்சு ஆதி காலத்தில் பனை ஒலையில் எழுதி பனை ஆயிரம் பறவை ஆயிரம் பறவை கொல்லாமல் இருந்தால் அது ஆயிரம் ஆண்டு காலம் அது உலகத்தில் நல்லா வாழுமா பனையை அறுக்காமல் இருந்தீங்கன்னா அது ஆயிரம் வருஷத்துக்கு அந்த ஓலை எத்து போகாதான் அதான் பனை ஆயிரம் பறவை ஆயிரம் ஒரு பறவை வந்து மூலிகை தானே சாப்பிடுது நம்மள மாதிரி என்ன சாப்பிடுது ஒன்று சாப்பிடுது அது அழகான ஒரு மூலிகை எடுத்து ஒரு ஒரு ஒன்று எடுத்ததுன்னா ஒரு நாள் புற ஜீரணமாக வரைக்கும் ஒன்று தான் எடுத்துக்குது எல்லா நேரம் அது பண்ணுறதில்ல அது விளையாண்டுட்டு இருக்கும் அது மூலிகை தான் சாப்பிடுது அப்போ அந்த காலத்தில் சித்தர்கள் எல்லாம் மூலிகையை கண்டுபிடிச்சி வைத்தியம் பார்த்தது பறவைகளை வச்சு ஓ இந்த மூலிகை ஒன்று சாப்பிட்டாங்கன்னா ஒரு குறுமுளகவே நீங்கள் காலையில் வாயில் போட்டுக்குங்க சரி பொழுது வரைக்கும் பசியாகாது என்னங்கம்மா ஒரு குறுமிளகு தெரியும் இல்லைங்களா வாழ்மிளகு கேள்விப்பட்டிருக்கேன் இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எல்லாம் அந்த குறுமிளகு எடுத்து சாப்பிடுவாங்களாம் அப்ப அது என்ன ஆகுங்க ஒரு நாள் பூராம நீங்க வாட்டுக்கு வந்தா வயிறு நல்லா நிறைஞ்ச மாதிரியா இருக்கும் தண்ணி குடிச்ச மாதிரியா இருக்கும் நல்லா திருப்தியா சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் அந்த ஒரு மிளகுக்கு அவ்வளவு அப்ப அந்த தியான நிலையில இருக்கிறவங்க எல்லாமே பசிக்கிறது சொல்லி போட்டு தியானத்தை கட் பண்ண மாட்டாங்க அப்பெல்லாம் ஒரு மிளக போட்டு உட்கார்ந்து ஒரு தியானம் பண்ணாங்கன்னா ஒரு விஷயத்த விஞ்ஞானத்துல இருந்து கொண்டு வந்து ஒரு ஓலையில் எழுதிடுவாங்க ஓ அப்படி வந்ததா மாந்தி இதெல்லாம் அடிப்படையில இருந்து கிடைச்சது ரூலுங்க அப்படியே காலம் சுட எடுத்து மக்களுக்கு அப்படியே கொடுக்கணும் நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் போயிட்டாங்கன்னு வைங்க சொல்லாத காதல் செல்லாமலே போயிருமா மனசுக்குள்ளேயே வச்சிருந்தாங்கன்னா அவங்க இவங்களை விரும்புறதும் அவங்க விரும்புறதும் யாருக்கு தெரிய போதும் அது போல இதை சொன்னாத்தான் இந்த உலகத்துக்கு அது போய் சேரும் அப்ப இந்த லக்கணத்துல மாந்தி என்பது அவங்களுடைய மூதாதிகள் யாரோ ஒருத்தர் காணாமல் போயிருப்பாங்க முதல்ல இவங்க காணாம போயிட்டாங்கன்னா அந்த காணா போனவர் இந்த குடும்பத்துக்காக அந்த காலத்துல ரொம்ப பாசமா பழகுவாங்க அப்பெல்லாம் பாசமா இருப்பாங்க ஒரு ஒரு பேரம்பேத்தி வந்து எங்கேயாவது போய் விழுந்துடக்கூடாது போய் பக்கத்துல வச்சுக்குவாங்க அவங்களோட வீட்டு குடும்பத்துக்கே ஒரே பெட்ஷீட்டு போர்வதாக இருக்கும் ஒன்றில் இழுத்து தூங்குனாங்கன்னா பத்து பேர் ஒரே போர்வில தூங்குவாங்க வறுமையிலையும் கூட நிம்மதியா வாழ்ந்தாங்க அன்னைக்கு விறகடுப்பில் தான் சாப்பிட்டாங்க அன்னைக்கு எல்லாருமே இந்த உலகத்துல வந்து எளிமையாக வாழ்ந்ததுனால பொய்யும் திருட்டும் இல்லாமல் உலகத்துல வாழ்ந்தாங்க அப்படி வாழும்போது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சேதாரம் ஏற்பட்டா அத்தனை பேருடைய மனமும் இயங்கும் இன்னைக்கு நல்லா இருக்கிறியான்னு கேக்கறதுக்கும் கூட ஆள் இல்லைங்க அப்ப காலம் வேகமா போகுது இல்லையா இப்ப நம்ம அந்த காலத்துல பாசமா பழகும் போது வருஷ வருஷம் ஜோதிடம் பாக்கறக்காக ஜாதகம் எடுத்துட்டு ஜோசியர்கிட்ட போவாங்க போய் இந்த காலத்துல என்ன திசை நடக்குது என்ன புத்தி நடக்குது அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் என்ன கோயிலுக்கு போகணும் இந்த வருஷம் வெள்ளாமை எப்படி விளையும் இன்னைக்கு கந்தயம் எப்படி இருக்குது வரவு எவ்வளவு செலவு எவ்வளவு அனைத்தும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அன்னைக்கே ஜோதிடத்தை கால்நடையா போய் வீட்லேயே போய் உட்காந்து சிமிலி விளக்கில் உட்காந்து ஜோதிடம் பார்த்திருக்காங்க நான் அவங்க பின்னாடியே நாங்க போவோம் அந்த வறுமை தான் நம்மளுக்கு தெரிஞ்சது கண்டிப்பா அவங்க போகும்போது பஞ்சாங்க பையன் எடுத்துட்டு போவோம் அப்படி போகும்போதுதான் அவரு லக்கடமே போட்டாச்சே ஏன் மாந்தி கணிதம் கணிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா மாந்தி வந்து அந்த துணை கிரகமா வருது அந்த சூரியனுடைய மகன் சனி சனிக்கு துணை கிரகமா வந்ததுனால அவருடைய மகனாவே இருந்து துணை கிரகம் மாந்தி இந்த மாந்தி ஒண்ணுதான் அழுகி போற பொருள் நம்ம உடம்புல இந்த பொண்ணு ஆரவே ஆரமாட்டியா அதெல்லாம் இந்த மாந்தி தோஷம் அழுகி போகக்கூடியது டெத்து ஏன்னா லாஸ்ட் சூரியனுடைய மகன் சனி சனினுடைய மகன் மாந்தி எல்லா கர்மாவும் மாந்தி இறுதி இறுதி எல்லாமே அங்கதான் போய் லாக்காதுங்க அந்த மாந்தி தானே குளிக காலத்துல ஒரு காரியம் செஞ்சா தொடர்ந்து சொன்னாங்க தான் அந்த இறப்பு வந்து குளிகை காலத்தில் எடுக்காதீங்க அதை பார்த்து எடுங்க இல்லாட்டி தொடர்ந்து வீட்டுல ஏதாவது டெத்து நடக்கணும் அங்கதான் பாருங்களேன் அதுதான் மாந்தியாத ஒரிஜினல் விஷயம் இதெல்லாம் ஆதி காலத்துல அந்த குளிக காலம் பார்த்து அந்த நேர காலம் பார்த்து அந்த தனிஷ்டா பஞ்சமி எல்லாம் பார்த்து தான் அந்த பிரேதத்தை எடுப்பாங்க அப்படி இருக்கும் காலகட்டங்களில் நம்ம முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் பைத்தியம் பிடிச்சு காடா போறது மனநிலையா சூசைட் பண்றது ஆத்துல போய் தெரியாம விழுந்துறது இல்ல கொடுமை தாங்க முடியாம ஏதாவது பண்ணிக்கிறது இப்படி இருக்கிறவங்களுடைய ஆத்மா சாபம் யாருக்கு அந்த குடும்பத்துல இருக்குதோ அவங்க தான் இந்த லக்கணத்தில் மாந்தி பிறக்கும் ஏன்னா அந்த துர்மரண தோஷத்துக்கு தான் இந்த மாந்தி வந்து உள்ள கனெக்ட் ஆகுது இது இன்னைக்கு எடுக்கலைங்க இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச முந்நூறு வருஷம் நான் சொல்றேன் மாந்தி கணிதம் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க எங்களுடைய ஆதாரமா எல்லாருமே எங்களுடைய வீட்டுல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா இந்த தாத்தா படம் எல்லாம் ஆதி காலத்துல இப்ப கொஞ்சம் ஓவியமா வரைஞ்சி வச்சுக்கிறது கொஞ்சம் இருக்குது இப்ப கரண்ட்ல ஒயிட் பிளாக் அண்ட் ஒயிட் படம் இருக்குது இப்ப கரண்ட்ல இருக்கிறதெல்லாம் இருக்கு சுத்தி சரி இவங்க எல்லாம் ஒரு முந்நூறு வருஷ தலைமுறையில இருந்து ஜோ ஜோஷியும் பார்த்துக்கிறதுனால ஞாபகார்த்தமும் அத வச்சிக்கிறேன் அப்போ அவங்கெல்லாம் ஜோதிடத்துலயே எல்லாம் கணிதம் பண்ணவங்கதான் மாந்தி கணிதம் பண்ணவங்கதான் அப்ப அந்த பாரம்பரியமா நம்ம வந்து அதை பண்ணுனதுனால இந்த மாந்தி பத்தி கொஞ்சம் மக்களுக்கு சொன்னா அதுல இருந்து அவங்க ரிலீஸ் ஆகி அவங்க நல்லா இருக்கிறக்கு ஒரு பரிகாரம் இருக்குது இல்லைங்களா அதனால அந்த மாந்தி பத்தி தான் இன்னைக்கு உங்ககிட்ட அந்த அடிப்படை விளக்கமே இவ்வளவு நேரம் போகும் மாந்திக்கு இவ்வளவு விளக்கம் இன்னும் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைங்க மாந்தி பத்தி இப்பதான் நான் சொல்லவே போறேங்க அப்போ அந்த காலத்துல முன்னோர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த ஆத்மா எங்கேயாவது ஒரு ஓரத்தில் அந்த பாடி அழுகி போய் யாருமே ஒருத்தர் அடக்கம் பண்ணுறக்கு ஒரு நாதியே இல்லையே அப்படின்னு அது வேதனையோடு இருக்கும் அந்த ஒரு வேதனை வந்து பார்த்திங்கன்னா அந்த காக்கா குருவி கொத்தி மீன் கொத்தி அதனுடைய துர்வாசம் அடித்து ஒரு ஆத்மா ஒரு மனித பிறவிக்கு இப்படி ஒரு தண்டனையா அப்படின்னு அந்த ஆத்மாவும் அங்கதான் இருக்கும் அந்த உடம்பும் அங்கதான் இருக்கும் யாராவது ஒருத்தராவது இதை எடுத்து அடக்கம் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு அது நினைக்கும் அப்ப அந்த ஆத்மா பார்க்க வரைக்கும் பாத்துட்டு ஒருத்தருமே இல்லேன்னா அது எந்த சொந்தக்காருடைய ரிலேட்டிவ்ல அந்த இறப்பு வந்ததோ அவங்க குடும்பத்துக்கே இந்த ஆத்மாவோட சாபம் தான் லக்கணத்துல மாந்தி அதனாலதான் அந்த பிரேத சாபம் என்று பொருள் இதுக்கு பேரு சிம்பிளா சொல்லியாச்சுங்க பிரேத சாபம் ஆனா இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்ப யாராவது ஒருத்தர் காண போயிட்டு அதை கண்டுபிடிச்சு இறந்துட்டாங்க கூட கரெக்டாக திதி கொடுத்தாத்தானே இந்த ஆத்மா சாந்தி ஆகும் கண்டிப்பா இப்போ விட்டுறாங்க இப்போல்லாம் ரொம்ப கண்டுக்காமல் விட்டுறாங்க முதல்ல நாள் தேடுவாங்க போய் சோழி போட்டு பார்ப்பாங்க பிரசனம் போட்டு பார்ப்பாங்க வெத்தலை போட்டு பார்ப்பாங்க ஆதங்க எப்படியாவது கண்டுபிடிச்சு அந்த பாடி வாங்கிரும்னு நினைப்பாங்க ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாதுங்க இன்னைக்கெல்லாம் வந்து எல்லாமே வேறு மாதிரி ஒயர்லெக்ஸ் ஆயிடுச்சு அப்படி இருக்கும் காலகட்டங்கள் அந்த பிரேத தோஷம் இருந்துச்சுன்னா இந்த மாந்தியோட சாபம் லக்கணத்தில் இருந்தால் முதல்ல அந்த ஜாதகருடைய முகத்தை வந்து அப்படியே இருளாக்கிடுது லக்கணம் தான் முகம் ரெண்டாம் மடம் மூணாம் இடம் நாலாம் மடங்குறது அந்தந்த பாவம் தனி லக்கணம் தான் முகம்ங்க ஒரு மனிதருக்கு மா லக்கணம் தான் முகம் இந்த டெத்துக்கு உண்டான கிரகம் மாந்தி போய் லக்கணத்தில் உட்காந்துருச்சுன்னா முதல் முகம் வந்து இந்த மங்கு விழுகிறது இந்த கருவாகிறது அந்த மாதிரி ஒரு இருளாகிறது

அந்த அந்த நெகட்டிவ் உங்களுக்கு இருக்கும் ஏன்னா இந்த டெத்து வெளியில போகலையே இப்ப எப்படி உங்களுக்கு இந்த லக்கணத்தில் மாந்தி இருந்தா அப்ப தோஷம் அந்த குடும்பத்தில் இருந்தா கடவுள் எப்படி கரெக்ட் நீங்க கோயிலுக்கு போய் எனக்கு எதுவுமே நடக்கல நான் சாமி எல்லாம் கும்பிட்டு வந்தேன் ஆனா எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது கடவுளையும் பார்த்துட்டு வந்துட்டேன் இனி தான் நான் போகட்டுன்னு கேட்குறவங்களுக்கு இந்த பிரேத தோஷம் வீட்டுக்குள்ள இருந்தா கோயில் தீர்த்தத்தை கொண்டு வந்து இப்படி புண்ணியம் எப்படி வரும் முதல்ல இந்த பிரேதத்தை வெளியேற்றினா தானே கோயில் புண்ணியம் உள்ள வரும் அதுக்கு ஒரு பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா யாருக்கு லக்கணத்துல மாந்தி தோஷம் இருக்குதோ அவங்க ஒரு அனாதி பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு லக்கணத்துல மாந்தி தோசை நிவர்த்தியா ஏன்னா இவங்க வழியில ஒருத்தர் இறந்து போனவரை யாரோ எடுத்து அடக்கம் பண்ணிட்டாங்க அந்த பலன் புண்ணியம் அவங்களுக்கு தான் அப்ப இவருக்கு தெரியாமையே போயிருச்சு இப்போ இவர் ஒரு அனாதி பிரேதத்தை எடுத்து ஜி சொல்லி அரசாங்க அனுமதியோட லெட்டர் வாங்கி போலீஸுடைய கண்ட்ரோல்ல மயான வரைக்கும் போய் ஒரு கோடி துணி ஒரு மாலை போட்டு அந்த ஈமகாரிய செலவு அவர் எடுத்துக்கிட்டாருன்னா ஒரு அடக்கம் பண்ணிட்டு அந்த தொட்டு கும்பிட்டு வந்து ஒரு மூணு நாள் ஏழு நாளுக்கு அப்புறம் ஒரு திதி குடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா அன்னையோட உங்களுக்கு பிரேத தோஷம் அன்றோட இந்த இதுக்கு பாருங்க இந்த பரிகாரத்தை இத முதன் முதல்ல வந்து இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்றேன் இந்த ஆதரவற்ற பிரேதம் ஒண்ணு கிடைச்சதுன்னா அந்த குடும்பத்துல ஒருத்தர் அடக்கம் பண்ணாலும் அந்த பிரேத தோஷம் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா இது நிவர்த்தி ஆயிருச்சுங்கறது நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க ஆமா கரெக்ட் பிரேதத்தை ஜோசியர் சொன்னாரு அரசாங்கம் முத்தரையோட போலீஸ் அனுமதியோடு செய்யுங்க என்ன ஏன் போலீஸ் அனுமதியோடு செய்யணா பிரேதம் என்பது இறந்துட்டாலும் கூட அது அரசாங்கத்தினுடைய லெட்டர் வாங்கி செய்யும் போது இன்னும் நம்மளுக்கு ஆதாரம் கண்டிப்பாக அது எந்த தப்பு நாளைக்கு பின்னாடி வராது இறந்தது தான் அதையும் ஒரு தப்பு இல்லாமல் செய்யணும் அப்படி செஞ்சு அவங்க ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும் ரைட்டு இதை பண்ணிவிட்டு இந்த பிரேத தோஷம் நிவர்த்தி ஆயிடுச்சுங்கிறத நீங்கள் எதில் தெரிஞ்சுக்குவீங்கன்னா இப்போ ஒருத்தர் கல்யாணமே ஆக மாட்டேங்குது அவரு பிரேத தோஷத்துக்கு அனாதி பணத்தை எடுத்து அடக்கம் பண்ணி திதி கொடுத்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க அவருக்கு பிறக்கற குழந்தைக்கு லக்கணத்துல மாந்தி தோசை வராது வராது அந்த அவரோட அந்த தலைமுறையோட இவர் இவர் இப்பதான் ஆறு ஏழு தலைமுறையா லக்கணத்துல மாந்தி வந்துகிட்டே இருந்து இவர் தான் ஸ்டாப் பண்றாரு அந்த குழந்தையோட ஜாதகத்தை அந்த குழந்தையோட தெரிஞ்சு பாருங்க லக்கணம் போட்டு நீங்க கணிப்பீங்க இல்லைங்க அப்ப லக்கணத்துல மாந்தி தள்ளியாவது பிறக்கும் ஒன்னும் பன்னெண்டுக்கு போகும் இல்லாட்டி ரெண்டுக்காவது போகும் லக்கணத்துல வராது வராது இது நான் ஒரு ஆயிரக்கணக்கான ஜாதகத்தை செக் பண்ணிட்டேங்க இதுக்கு பரிகார நிவர்த்தி கடவுளே கொடுக்குறாருங்க சரி சரி இது நம்ம செய்யல அந்த குழந்தை தாயோட கற்பத்தில் இருந்து பிரசவமாகி அந்த குழந்தை வெளியில வந்து இந்த டயத்தில் பிறக்கலாமா லக்கணத்து மேலேயே இந்த குழந்தையை உருவாக்கிடலாமா இல்லை லக்கணத்தை தாண்டி பிறக்கலாமான்னு கடவுள் முடிவு பண்ணுறாரு இது எவ்வளோ ஒரு சயின்ஸா இருக்குது பார்த்தீங்களா ஜோதிடம் என்பது இதுதான் சயின்ஸுங்க அதனால தான் என்னோட ஆபீஸ் நேம் வந்து விஞ்ஞான ஜோதிடா ஆலோசனை மையம்னு வச்சுக்கிறேன் சயின்டிஃபிக் அஸ்ட்ராலஜி கன்சல்டிங் சென்டர்னு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பெரிய போர்டு இருபது அடி நேரத்துக்கு வச்சிருக்கேன் ஏன் அப்படின்னு இந்த உலகத்துக்கு ஒரு முறை தான் நம்ம ஜோசிடுங்க அது இந்த பாரம்பரிய கலையை வந்து நமக்கு அப்புறம் இந்த கலை நல்லா வாழணும் அதை பார்த்து பின்பற்றி மக்களும் நல்லா வாழணும் அதுக்கு தான் இந்த ஆத்துமாத்துமான விஷயங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இந்த பிரேத தோஷத்துக்குன்னு ஒரு கோவில் வச்சுருக்கிறேங்க ஓ ஸோ இதோட முடியல கோவில் இருக்கு ஆமாங்க ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கோவிலை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க இந்த பிரேத தோசை எல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு வீட்டில் எல்லாம் குளிச்சுட்டு திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் எல்லா வீட்டில் எல்லாமே முடிச்சுட்டு இந்த பிரேதத்துக்கெல்லாம் முடிச்சுட்டு திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்தருடைய ஆலயம் என்னங்கம்மா இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா அங்கே விஸ்வாமித்தர் அங்கே தான் இருக்காரு அப்படியா ஆமாம் இந்த கோவிலில் வந்து இதை எப்படி நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கு இந்த விஸ்வாமித்தர் கோயிலுக்கு இந்த பதிவுகள் மாதிரி நிறைய சேனலில் நம்ம பேசி இன்னைக்கு பௌர்ணமி அன்றைக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த கோயிலுக்கு வர்றாங்க ம் விஸ்வாமித்திர நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது அவ்வளோ பேர் இல்லைங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்னதானமே ஆயிரம் பேர்த்துக்கு மேலே நடக்குதுங்க மாத மாத பௌர்ணமிக்கு எங்கேருந்து தான் அந்த கூட்டம் வருதுன்னு தெரியலைங்க அத்தனை பேரும் அந்த விஸ்வாமித்திரை பார்க்க வர்றாங்க இதில் பாதி பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏன் அந்த கோவிலுக்கு வர்றாங்கன்னா இழந்ததை மீட்டு தரக்கூடியவர் தான் விஸ்வமுத்தர் அந்த கோவில எல்லாரும் தவம் பண்ணாங்க ஒரு ஒரு சித்தர்களும் தவம் பண்ணாங்க ஆனா இவர் என்ன தவம் பண்ணார்னா இழந்ததெல்லாம் மீண்டும் வரணும் இழந்த எல்லாம் திரும்ப கிடைக்கணும்னு தவம் பண்ணார் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா மனசுக்குள்ளேயே நம்ம ஒருத்தரை நினைச்சிருந்தாலும் அவர் நம்ம கைக்கு வந்து சேர்றதுக்கு அந்த கோவில் தான் ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குதுங்க நோய் தீராத நோய் அங்க போன தீரும் கடன் நிறைய இருக்குதுங்க போன ஜென்மத்தினோட கடன் இருக்கு இந்த ஜென்மத்துல வட்டி கட்டிட்டு இருக்கிறேன்னு சொல்றேன் எல்லா கடனுக்கும் அங்க தீரும் இந்த மாதிரி விஸ்வாமுத்தருடைய கோவில் இது ஏன் இந்த மாந்தி தோஷத்துக்கு வந்து விஸ்வாமுத்தர் கோயில உள்ள கலெக்ட் பண்ணுச்சுங்கன்னா நான் இதை சொன்னது எதனால நான் சொன்னேன்னா ராவணனை ராமர் கொன்னுட்டாரு சரி அப்ப ராமன் ராவணனை கொன்னதனால ராமருக்கு பிரேத தோஷம் கண்டிப்பா ஒரு ஒரு உயிரை உயிரை அழிக்கிறக்கும் படைச்ச கடவுளுக்கு தான் தெரியும் தசரத தசரத மகாராஜாவுடைய மகன் தானே ராமர் மகாராஜாவை பிறக்காததுக்கு முன்னாடி அவரு ஜோசியர் கூப்பிட்டு என்னோட ஜாதகத்தை பார்த்து எனக்கு புத்தரமே இல்லையே எனக்கு எப்ப புத்திரம் கிடைக்கி ஜாதகம் பார்த்திருக்காரு அப்ப எத்தனாயிரம் வருஷம் இருக்கு அன்னைக்கு ஒரு ஒரு ராஜகுரு இருந்திருக்காரு அப்ப ஜாதகத்தை பார்த்து கணிச்ச உடனே ராமர் வந்து பிறக்காதுக்கு முன்னாடியே ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு புத்திர தோஷம் கிடையாது புத்திர இருக்கிறீங்க புத்திர யாகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புத்திரம் கிடைக்குன்னு சொல்லலாம் அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு அவர் அனுமதி கொடுத்தாரு தசரத அனுமதி கொடுத்தோன்னே யாகம் நடந்து பூஜை முடிஞ்சோன்னே அடுத்த வருஷமே ராமர் பிறக்கிறாரு ராமர் பிறந்த உடனே ராமர்னு இவர் தான் பேர் வைக்கிறார் விஸ்வாமித் ஆமாம் ராமர்னு பேர் இவர் தான் வைக்கிறாருங்க அவருக்கு சரித்தரத்து எழுதுறாரு கல்யாணம் பண்ணி சீதாதேவிக்கும் ராமருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது விஸ்வாமித்தருக்கும் பெரிய ஓலைச்சுவடியிலேயே திருமண பத்திரிக்கை மாதிரி இன்னைக்கு அந்த எடுத்து இருக்கு ஓ ஆச்சரியமா இருக்குங்க அது எல்லாமே இருக்கு அதைய உருவாக்கி ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் செஞ்சு வச்சவரு விஸ்வாமித்தர்னு அந்த வீட்டு நிகழ்ச்சியை நம்மள மாதிரி நடத்தி கொடுத்துருக்காரு அப்படி போது தான் சீதாதேவியை ராவணன் கடத்திட்டு போனதுனால இவர் கொஞ்சம் கோபம் வந்து அவரை கொல்ல வேண்டிய சூழலை அந்த ராமருக்கு வந்தது அப்போ என்ன ஆகி போச்சுன்னா எல்லா சக்தி வச்சுட்டா ராவணனை கொண்டாரு அதனால சக்தி இழந்துட்டாரு திருப்பி இந்த சக்தி இல போயிருச்சே நான் எங்கே போய் முறையிடுதுன்னு அப்படின்னு நினச்சி தியான நிலையில் உட்காந்து பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டம் விஜயாபதி கூடங்குளம் விஜயாபதி பக்கத்தில் விஸ்வாமுத்தர் தவநிலையில் இருந்திருக்காரு அங்கே அவர் என்ன பண்ணிட்டு இருந்துக்கிறாருன்னா இவர் பிரச்சனை பண்ணாததுக்கு முன்னாடியே இழந்த சத்தையெல்லாம் மீண்டும் வேணும்னு அதுக்கு மூவாயிரம் வருஷம் தவம் பண்ணிக்கிறார் அங்கேயே அப்போ உடனே இவர் போய் ராமர் போய் ஐயா நான் இந்த மாதிரி ராவணனை கொண்டுட்டேன் அதனால எனக்கு பிரேத தோஷம் பிடிச்சிருச்சு இந்த பிரேத தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுங்கன்னோடனே சரி அவங்க உப்பை நம்ம சாப்பிட்ருக்கோம் ஒரு கஷ்டம்னு வந்திருக்காங்க நம்ம அதை செய்து கொடுக்கணும்னு சொல்லி அவர் அங்கே உட்கார வச்சு யாகம் பண்ணி நவக்கலசை யாகம் பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து ராமர் தலையில் ஊற்றி அவருக்கு பிரம்மகத்தி தோசை நிவர்த்தி பண்ணறதுக்கு அப்புறம் தான் ராமேஸ்வரத்துல வந்து ராமநாத சுவாமியா ராமன் ஆண்ட நாடு ராமநாடு இப்படித்தான் அந்த கோவில் வந்ததுங்க அப்போது யாருக்கெல்லாம் லக்கணத்தில் மாந்தி இருக்கோ அவங்க எல்லாம் ஒரு முறை விஸ்வாமித்திர கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இந்த பிரேத தோஷம் அவருக்கு நிவர்த்தியான மாதிரி இவங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும் இதத்தான் நான் கனெக்ட் பண்ணி கொண்டு வந்தேங்க சரி சரி இதை வந்து இதை நான் வந்து முதல் முதல் எடுத்து இந்த உலகத்துக்கு விஸ்வாமுத்திர கொண்டு வந்து எதுக்கு எதை கொண்டு வந்து சேர்த்துறேன்னு சொல்லி பார்க்கும் போது மாந்தி தோசத்துக்கு இது ரொம்ப சிறப்பான கோவில வந்துருக்கு மாந்திக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரக்கு இருபத்தி ஏழு கோயில் இருக்குது ஆனா இந்த லக்கணத்துல மாந்திக்கு மட்டும் பிரேத தோஷம் இருக்கிறதுனால ராமர் அந்த இடத்துக்கு வந்துட்டு போயிருக்காரு அதனால அங்க அவருக்கு பிரேத தோசை நிவர்த்தி வந்த விஸ்வாமுத்திர இருக்கும் போது நம்மளுக்கு என்ன பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க இந்த பதினெட்டு சித்தர்கள் அகத்தியரே பெரிய அகத்தியர் தான் ஆனா அதுலயே விஸ்வாமுத்தூர் வல்லை அதுக்கு மேலே அவர் ராஜகுருவா இருந்திருக்கார் அதனால அந்த கோவிலை நம்ம சொன்னோம் அதனால அந்த கோவிலில் போய்ங்க கடலில் அந்த பூஜை பூஜையெல்லாம் அங்கே பண்ணுறாங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்கள் போய் பண்ணிக்கலாம் அந்த கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒரு வனாந்திர காடு மாதிரி அதனால பஸ் வசதி ரொம்ப கம்மி கடைகளெல்லாம் அந்த கோவிலுக்குள்ள இல்லை அதனால போகும்போது நீங்கள் தேங்காய் பழம் பாக்கு மாலை தண்ணி சாப்பாடு எல்லாம் நீங்கள் தயார் நிலையில் கொண்டுட்டு போய்தான் அவரை போய் பார்க்க முடியும் ஏன்னா அந்த இடத்துல அந்த வசதிகள் இல்லைங்க அதனால் அது ஒன்று நீங்கள் பண்ணணும் அப்புறம் இந்த அன்னதானமெல்லாம் அங்கே போடுறாங்க எப்படி போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய மக்கள் அரிசி பருப்பு காய்கறி எது வாங்கி கொடுத்தாலும் அந்த தேவஸ்தானத்தில் கொடுத்தா எல்லாத்துக்கும் அன்னதானம் செஞ்சு வர மக்களுக்கு பசியார போடுறாங்க ஏன்னா அந்த இடத்துல எந்த வசதி இல்லாதனால போகும்போது நீங்கள் வெறுங்கையில் போகாதீங்க ஒரு அஞ்சு கிலோ அரிசியோ பத்து கிலோ அரிசியோ காரில் போடுறவங்க கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம் ஒரு அரிசி பருப்பு காய்கறி எண்ணெய் நெய் இந்த மாதிரி தேங்காய் பழம் இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிங்கன்னால் ஒரு வேளை சாப்பாடாவது வரவங்களுக்கு இல்லைங்காமல் அன்னதானம் நடக்கும் ஏன்னா நான் நிறைய போய் பார்த்துருக்கேன் பௌர்ணமி அன்றைக்கி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறாங்க அந்த அன்னதானம் பண்ணும்போது எல்லோரும் கொண்டு வரக்கூடிய அரிசி பருப்பெல்லாம் அதில் போட்டு சமைச்சு எல்லாத்துக்கும் போடுறாங்க நான் ஒரு பன்னெண்டு முறை போயிருக்கிறேங்க ஒரு ஒரு முறையும் போகும்போது அவர்கிட்ட சொல்லி ஐயா நாங்கள் ஜோசியர் இந்த கையில் நாங்கள் துண்ணுறு எடுத்து நல்லா நல்லாயிருக்கோன்னு கொடுக்குறவங்க எங்களுக்கு இன்னும் பவர் வேணும் இழந்த சக்தியெல்லாம் எங்களுக்கும் விஸ்வாமத்தனோட சக்தி வேணும் நாலு பேர்த்துக்கு நாங்கள் சொல்லி கோயிலுக்கு நிறைய பேர் வர்றாங்க முதல்ல எங்களுக்கு நீங்கள் ஒரு கை வைக்கிறக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு பன்னெண்டு முறை போயிருக்கேன் பன்னெண்டு யாகம் பண்ணியிருக்கேங்க அந்த கோவிலில் ஓ அந்த யாகம் பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து என் மேலே ஊற்றுவாங்க அந்த கலச தீர்த்தம் எடுத்து என் மேலே ஊற்றுவாங்க அது அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும் கடலில் போய் மூணு தடவை உருண்டு இப்படி மூணு தடவை உருண்டு வரணும் அப்படி மூணு தடவை உருண்டு வரணும் யாராக இருந்தாலும் நம்ம உடம்புல இருந்து பீணை பீணி காற்று கருப்பு எதிர் நெகட்டிவ் எல்லாம் போயிடும் கடலை குளிக்கணும் மூணு முறை உருடணும் மறுபடியும் கடலை குளிக்கணும் மூணு முறை இப்படி உருடணும் இப்படியே உருண்டுட்டு அங்கே தில்லைக்காளின்னு ஒரு அம்பாள் இருக்குது ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி தலையை ஒரு மூணு முறை சுற்றி இன்னையோடு என்னோடய கர்மா விஸ்வாமுத்தருடைய கோவில்லையே எங்களுடைய எல்லா கர்ம மனைகளும் மாந்தி பிரேத தோஷங்கள் அனைத்து நிவர்த்தியாக தலை பின்னாடி போட்டுட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் வீட்டுக்கு அன்னையோட அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கணத்தில் மாந்தி பிரேதோஷ நிவர்த்தி ஒரு அனாதி அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணா யாகம் நடத்தினதுக்கு சமம் சமம் ஆமாங்க நான் ஆயிரத்தி நானூறு பாடி அடக்கம் பண்ணிக்கிறேங்க சிறப்பு சார் ஆமாங்க அரசாங்க முத்திரையோடங்க போலீஸ் அனுமதியோடு என்னுடைய என்னுடைய புண்ணியமே இதுதாங்க அதிகமாக நான் இந்த மாசம் பதினஞ்சு பாடி அடக்கம் பண்ணுங்க எல்லாமே வீடியோவே வச்சிருக்கேன் நீங்க வள்ளுவர் யூடியூப் போனீங்கன்னா நான் அடக்கம் பிரேதத்தினுடைய வீடியோக்களும் நம்ம பண்ணுன சர்வீஸ் எல்லாம் போட்டு வச்சிருப்பேன் நமக்கு அப்புறம் ஒருத்தர் இதை செய்யணும் ஏன்னா அனாதி பிணத்தை அடக்கம் பண்றது அஸ்வமேதையாக நடத்துன்னு சமம் அந்த ஆத்மா என்ன பண்ணுங்களா குளிமேட்டு பக்கத்துல நீங்க ஏதாவது ஒரு கோடி துணி போட்டு மாலை யாருமே இல்லைன்னு அதை இருக்கிறவங்களுக்கு நாலு பேர் கிடைச்ச பெரிய விஷயம் தான அந்த ஆத்மா என்ன நினைக்கீங்களா குழியெல்லாம் வெட்டி வச்சுட்டு கடைசியாக அந்த உடம்பு போய் அடங்கும் போது அது என்ன நினைக்குமா என்னைய தாயாகவும் தந்தையாகவும் அண்ணனாகவும் தம்பியாகவும் சொந்தமாக எடுத்து கடைசியில் உன்னோட கையில் தான் நான் இந்த குழிக்குள்ளே போகிறேன் இந்த பூமியில நீ நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு போகுமா அந்த வாழ்த்துக்கள் வந்து கிடச்சிதுன்னா வராத நோயும் கூட வராதுங்க ஏதாவது ஒரு நோய் வரும்னு நினச்சா கூட அது வராது பெரிய பெரிய கொடிய நோய்களோ இல்லாத நோய்களோ அது வராமல் இருந்தாலே பெரிய புண்ணியம்

என் தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் நான் இந்த பூலோகத்தில் என்னுடைய தாய் கர்ப்பத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தியாகனு சொல்லி நீங்க விளக்கேத்தினாலே உங்க கர்மாவும் நிவர்த்தியாகும் சிறப்பு என்னங்கம்மா இதெல்லாம் சிறப்பா இந்த வீடியோவில் எல்லாரும் பகிர்ந்துக்கிட்டுங்க யாருக்கெல்லாம் லக்கணத்தில் மாந்தி இருக்கோ அவங்கவுங்க அந்த வீடியோவை அனுப்பிச்சி அனுப்பிச்சு விட்டாங்கன்னா கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா இத்தனை கருத்துக்கள் கொடுத்துருக்கிறாரு வாழ்க்கையில ஒரு முறையாவது இதுக்காகவாது விஸ்வாமித்தர் கோயில் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா அப்ப இந்த வழியை காமிச்சு கொடுத்தவங்களுக்கு ஒரு பர்சன்ட் ஆவது ஆண்டம் நம்மளுக்கு ஒரு நன்மை கொடுப்பார் என்னங்கம்மா நம்ம ஜோதிடர் ஒரு தூதர்கள் தான் ஒரு வழி காமிக்கிறாங்க அந்த கோயிலை கண்டுபிடிச்சி ஆனந்தமா பார்த்துட்டு வந்து நம்மெல்லாம் அசுர வளர்ச்சிக்கு போறக்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்தவரே விசுவத்து இருந்தாங்க அதனால மெம்மேல நல்லா இருக்குங்க இந்த பதிவே பார்த்தீங்கன்னா பொறுமையா பார்த்து பொறுமையா முடிக்கணும் இல்லைங்களா ஏன்னா அவ்வளவு நேரம் இந்த ஒரு ஒரு பதிவே இவ்வளவு நேரம் போகும் அதனால இந்த லக்கணத்தில் மாந்திக்கு யாரும் பயப்பட வேண்டியது இல்லைங்க உங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனைக்கு தீர்வு வந்து அனாதி பணத்தை எடுத்து அடக்கம் பண்ணணுமோ அதை செஞ்சுட்டு நீங்க வாட்டுக்கு போகலாம் எந்த பிரச்சனையும் இருக்காது அடுத்த ஜென்ரேஷன் வாழையாடி வாழையா இருபத்தோரு தலைமுறைக்கு அந்த வம்சத்தில் மாந்தி தோசை வராது சிறப்பு சார் மாந்தின்னு ஆரம்பிச்சேன் மாந்திக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்க லக்னத்துல மாந்திக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்க பிரேத தோஷத்தை பத்தி சொன்னீங்க அதுல இருந்து எப்படி நிவர்த்தி ஆகணும்ன்ற விஷயத்த சொன்னீங்க அதுக்குள்ள ஒரு சமூக சிந்தனை இருக்கு அதாவது நீங்க ஒரு ஆயிரத்தி நானூறு ஆதரவற்ற ஆதரவற்ற பிரேதங்கள் இவங்களை வந்து நீங்க அடக்கம் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கும் உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது இந்த விஷயத்தை நம்ம சமூகத்துக்கு வந்து நம்ம பதிவு நம்மளை போல எல்லாரும் வந்து இப்ப இந்த பதிவு மாதிரி நிறைய யூடியூப் சேனல் சொல்லிக்கிறோங்கம்மா அதில் என்ன ஒரு சந்தோஷம் தெரியுதுன்னா இப்போ தமிழ்நாடு முழுவதும் ஜிஹெச்சி ஆஸ்பத்திரியில் அனாதி ஆதரவற்ற பிரேதங்கள் எங்கேயுமே இல்லை அங்கங்கே எங்களுக்கு லக்கணத்தில் மாந்தி இருக்குன்னா அந்தந்த ஜிஹச்சி ஆஸ்பத்திரியில் ஒரு ட்ரஸ்ட் இருப்பாங்க அவங்க கிட்ட போய் சொல்லி இந்த மாதிரி மாந்தி தோஷத்துக்கு ஆதரவற்ற பிரேதம் அடக்கம்னா ஒரு அஸ்வமேதையாக நடத்துறதுக்கு சமன் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு ஒரு ஏமகாரியம் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு அதுக்குரிய செலவை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு தமிழ்நாடே சுத்தமாக இருக்குதுங்க சரி அந்த அளவுக்கு அந்த பிரேத தோஷ நிவர்த்தி ஆகுது இதெல்லாம் வந்து ஆத்மா தான் வாழ்த்தோணுங்க நிச்சயமா இந்த நிகழ்ச்சியும் ரொம்பவே உபயோகமா இருந்தது சார் மிக்க ரொம்ப நன்றிங்கம்மா வணக்கங்கம்மா